சன் டிவியில் திங்கள் முதல் சனி வரை இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு வரும் சீரியல் தான் அன்னம். இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு. அன்னம் கார்த்திக் ஃபேருக்காகவே இந்த சீரியலில் ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்டு வராங்க. இப்போ அன்னம் சீரியலில் கார்த்திக் கதாபாத்திரம் நடிச்சிடும் நடிகருடைய பயோகிராஃபியும் அவர் யார் அப்படிங்கிறதையும் அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். அன்னம் சீரியலில் கார்த்திக் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் பரத்குமார். இவர் ஜூன் 18 1998ஆம் ஆண்டு மதுரையில் பிறந்திருக்காருங்க. இவருக்கு இப்போ வயசு 27 ஆகுது. இவர் படித்தது வளர்ந்தது எல்லாமே மதுரையில் தான். இவர் மதுரையில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜில் தாங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. பரத்குமார் அவர்கள் வேலை தேடி தான் சென்னைக்கு வந்திருக்காரு. ஆமாங்க, இவர் ஐடி கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜராக 5 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் கூட ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ண ஜான்சி என்பவரை காதலிச்சு பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் பண்ணிக்கிட்டாருங்க. இவருக்கு ஒரு மகன் இருக்காருங்க. பரத்குமார் அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியாவுக்கு வரணும், நடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருந்திருக்காரு. இதனால் தன்னுடைய கெரியரை மாடலிங்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. பரத்குமார் அவர்கள் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பார். பல ரீல்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்காருங்க. இதன் மூலியமாக தான் இவருக்கு திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இவர் தேரடி அப்படிங்கிற திரைப்படத்தில் ஹீரோடைய ஃப்ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காருங்க. ஆனால் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகலைங்க. இதுக்கப்புறம் ஒரு சில திரைப்படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் பரத்குமார் அவர்கள் நடிச்சிருக்காரு. பரத்குமார் அவர்கள் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு வாய்ப்பை தேடி அலைஞ்சிருக்காரு. ஆனால் இவருக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கலைங்க. அதனால் சினிமாவில் நடிக்கலைன்னா சீரியல் நடிப்போம் அப்படின்ட்டு சீரியலுக்கான ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்காரு. ஆமாங்க, டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் டெலிகாஸ்டான கனா காணும் காலங்கள் சீரியல் சீசன் 2 மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் தான் பரத்குமார். இவர் இந்த சீரியலில் குணா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இந்த சீரியல் மூலமாகவே சின்னத்திரை ரசிகர் மத்தியில் மிகவும் பிரபலமானார் அப்படின்னு சொல்லலாம். கனா காணும் காலங்கள் சீரியலுக்கு பிறகு இப்போ அன்னம் சீரியலில் கார்த்திக் கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோவா பரத்குமார் அவர்கள் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காருங்க. நீங்கள் அன்னம் சீரியலில் பார்க்குறீங்களா? இந்த சீரியலில் கார்த்திக் கதாபாத்திரத்தில் பரத்குமார் அவர்கள் எப்படி நடிக்கிறார் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பரத்குமார் அவர்கள் தற்சமயம் சின்னத்திரை நடிகர் சங்க தலைவராகவும் இருக்காருங்க. இவர் சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு வராரு. இவரை பார்க்கறதுக்கு விஜய் சேதுபதி மாதிரியே இருக்காரு அப்படின்னு ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலரோ லாரன்ஸ் மாஸ்டர் மாதிரி இருக்காரு அப்படின்னு, இன்னொரு சிலர் சிறகடிக்க சீரியலில் முத்து கதாபாத்திரம் நடிக்கிற வெற்றி வசந்தர் மாதிரி இருக்காரு அப்படின்னு பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இவரை பார்க்கும்போது யார் மாதிரி இருக்காரு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.